சமூகத்தினுடைய சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக இஸ்ரேலுக்கு ஆயுத ஏற்றுமதியை இடைநிறுத்திய அமெரிக்கா, ரஃபா இஸ்ரேலுக்கு சிவப்பு கோடு எச்சரிக்கை விடுத்த எகிப்து, இஸ்ரேலின் ரஃபா ஊடுருவலை கண்டிக்கும் கத்தார், ஹமாஸ் முன்மொழிவு இஸ்ரேலின் தேவைகளிலிருந்து வெகு தொலைவில் உள்ளது நெதன்யாகு தெரிவிப்பு, உக்ரைனிய உள்கட்டமைப்பு வசதிகளை தாக்கிய ரஷ்ய ஏவுகணைகள், இவை பற்றித்தான் இந்த பதிவினூடாக நாங்கள் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். பலஸ்தீனத்தின் காசா முனையை நிர்வகித்து வரும் ஹமாஸ் அமைப்பினர் மீது இஸ்ரேல் நடத்தி வரும் போரில் குழந்தைகள், பெண்கள் உட்பட 34,000க்கும் மேற்பட்டோர் பலியாகியுள்ளனர். இதற்கிடையே லட்சக்கணக்கானோர் தஞ்சமடைந்துள்ள தெற்கு காசாவின் ரஃபா நகரம் மீது தாக்குதல் நடத்த இஸ்ரேல் தயாராக உள்ளது. ரஃபா நகருக்குள் இஸ்ரேல் டாங்கிகள் நுழைந்துள்ளன. எகிப்துடனான ரஃபா எல்லையை தனது கட்டுப்பாட்டிற்குள் இஸ்ரேல் கொண்டு வந்துள்ளது. இதற்கிடையே லட்சக்கணக்கானோர் தஞ்சம் அடைந்துள்ள ரஃபா நகரம் மீது தாக்குதல் நடத்த வேண்டாம் என்று இஸ்ரேலை அமெரிக்கா வலியுறுத்தி வருகிறது. ஆனால் அதை இஸ்ரேல் ஏற்கவில்லை. ரஃபா நகரம் மீது எந்த நேரத்திலும் தாக்குதல் தொடங்கும் சூழல் உள்ளது. இந்த நிலையில் இஸ்ரேலுக்கு குண்டுகளை அனுப்புவதை அமெரிக்கா 2 வாரத்துக்கு நிறுத்தியுள்ளது. இதுகுறித்து அமெரிக்க மூத்த அதிகாரி ஒருவர் கூறும்போது, அமெரிக்காவின் விருப்பத்திற்கு மாறாக தெற்கு காசா நகரமான ரஃபா மீது முழு அளவிலான தாக்குதலை நடத்தும் முடிவை இஸ்ரேல் எடுத்துள்ளதால் குண்டுகள் அனுப்புவதை அமெரிக்கா நிறுத்தியுள்ளது. ஆயுத ஏற்றுமதியை இடைநிறுத்துவதற்கான முடிவு கடந்த வாரம் எடுக்கப்பட்டது. ஏற்றுமதியை தொடரலாமா என்பது குறித்து இன்னும் இறுதி முடிவு எடுக்கப்படவில்லை என்றார். இதேவேளை இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை அனுப்புவதை அமெரிக்கா இடைநிறுத்துவதாக வெளியான செய்திகளுக்கு இஸ்ரேலிய அரசாங்கத்திடம் இருந்து எந்த அதிகாரப்பூர்வ பதில்களும் வெளியாகவில்லை. இந்த ஆயுத கப்பலை நிறுத்துவது என்பது ரஃபா மற்றும் போர் நிறுத்த விதிமுறைகளை இஸ்ரேல் ஏற்க வேண்டும் என்பதற்காக இஸ்ரேலிய அரசாங்கத்தின் மீது அழுத்தத்தை அதிகரிக்க அமெரிக்கா மேற்கொண்ட ஒரு தந்திரம் என்று இஸ்ரேலிய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அந்த ஆயுத கப்பலில் என்ன இருந்தது என்பது குறித்து அதிக விவரங்கள் தெரிவிக்கப்படவில்லை. இருந்தாலும் சுமார் 1800 மற்றும் 2000 பவுண்டுகள் குண்டுகள் மற்றும் சுமார் 1700 மற்றும் 500 பவுண்ட் குண்டுகள் இருக்கலாம் என்று நம்பப்படுகிறது. இஸ்ரேலுக்கு அமெரிக்கா வழங்கும் ஆயுதங்களின் எண்ணிக்கையுடன் ஒப்பிடும்போது இது கடலில் ஒரு துளி மட்டுமே. அதாவது அமெரிக்கா விரும்புவதை இஸ்ரேல் இன்னும் கடைபிடிக்க தொடங்கவில்லை என்றால் ஒருவேளை அமெரிக்கா மேலும் ஆயுதங்களை அனுப்புவதை நிறுத்தும். மறுபுறம் ரஃபா சிவப்பு கோடு என்று சில மாதங்களுக்கு முன்பு எகிப்து இஸ்ரேலுக்கு எச்சரிக்கை ஒன்றை விடுத்திருந்தது. இந்த நிலையில் ரஃபா எல்லை கடவையை இஸ்ரேல் தற்போது ஆக்கிரமித்துள்ளது. இஸ்ரேலிய டாங்கிகள் நேற்று எகிப்துடனான ரஃபா எல்லைக்குள் நுழைந்தன. சில மாதங்களுக்கு முன்பு எகிப்திலிருந்து ரஃபா அவர்களின் சிவப்பு கோடு என்றும் அந்த சிவப்பு கோட்டை நெருங்கினால் அது எகிப்திற்கு எதிரான இஸ்ரேலின் போர் பிரகடனம் என்றும் எகிப்து எச்சரித்திருந்த போதிலும் இன்று எகிப்திய அதிபர் அப்தெல் ஃபத்தா எல் சிசி இஸ்ரேலின் சமீபத்திய நடவடிக்கைகள் குறித்து எந்தவிதமான கருத்துக்களையும் தெரிவிக்கவில்லை. இதேவேளை கத்தார் இஸ்ரேலின் ரஃபா ஊடுருவலை கண்டிக்கிறதோடு சர்வதேச தலையீட்டை வலியுறுத்துகிறது. ரஃபா மீதான இஸ்ரேலிய தாக்குதலை தடுக்குமாறு கத்தார் வெளியுறவு அமைச்சகம் சர்வதேச சமூகத்தை வலியுறுத்தியுள்ளது. ரஃபாவிலிருந்து பொதுமக்களை இஸ்ரேல் வலுக்கட்டாயமாக வெளியேற்றுவது சர்வதேச சட்டங்களை கடுமையாக மீறுவதாகவும் முற்றுகையிடப்பட்ட பகுதியில் மோசமடைந்து வரும் மனிதாபிமான நெருக்கடியை மோசமாக்கும் என்றும் அமைச்சகம் தெரிவித்துள்ளது. நகரத்தின் மீதான படையெடுப்பு மற்றும் இனப்படுகொலையின் உறுதிப்பாட்டை தடுக்கவும் சர்வதேச சட்டம் மற்றும் சர்வதேச மனிதாபிமான சட்டத்தின்படி பொதுமக்களுக்கு முழு பாதுகாப்பை வழங்கவும் அவசர சர்வதேச நடவடிக்கைக்கு கத்தார் அழைப்பு விடுத்துள்ளது. மறுபுறம் ஹமாஸ் முன்மொழிவு இஸ்ரேலின் தேவைகளிலிருந்து வெகு தொலைவில் உள்ளது என்று நெதன்யாகு தெரிவித்துள்ளார். ஹமாஸ் போர் நிறுத்த முன்மொழிவு தற்போதைய வடிவத்தில் ஏற்றுக்கொள்ள முடியாதது என்று இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு கூறினார். இது ரஃபாவில் இஸ்ரேலின் இராணுவ ஊடுருவலை முறியடிக்கும் ஒரு தோல்வியுற்ற முயற்சி என்றும் கூறினார். ஹமாஸ் திட்டம் இஸ்ரேலின் அவசியமான தேவைகளிலிருந்து வெகு தொலைவில் உள்ளது. காசா பகுதியில் ஹமாஸ் தனது தீய ஆட்சியை மீட்டெடுக்க இஸ்ரேல் அனுமதிக்காது என்று அவர் கூறியுள்ளார். இதேவேளை காசா போர் நிறுத்த திட்டத்தை ஏற்றுக்கொள்வது இஸ்ரேலிய பிரதமர் நெதன்யாகுவையும் அவரது அரசாங்கத்தையும் குழப்பத்தில் ஆழ்த்தியுள்ளது என்று ஹமாஸ் தெரிவித்துள்ளது. காசாவில் முன்மொழியப்பட்ட போர் நிறுத்த ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொள்வது நெதன்யாகுவையும் அவரது அரசாங்கத்தையும் ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் ஆழ்த்தியுள்ளது. இது அவர்களின் குறுகிய தனிப்பட்ட கணக்கீடுகளை சீர்குலைக்கிறது என்று ஹமாஸின் தலைவர் ஒசாமா ஹம்தான் கூறியுள்ளார். இப்போது பொறுப்பு நெதன்யாகு மற்றும் அவரது அமைச்சரவை உறுப்பினர்களிடம் உள்ளது என்று அவர் மேலும் கூறியுள்ளார். மறுபுறம் அமெரிக்காவாலும் ஜோர்டானாலும் காசாவில் மனிதாபிமான உதவிகள் கைவிடப்பட்டுள்ளன. இந்த விநியோகம் பலஸ்தீனிய உறைவிடத்தில் பொதுமக்களுக்கு அத்தியாவசிய நிவாரணத்தை வழங்கும் என்று அமெரிக்க மத்திய கட்டளை தெரிவித்துள்ளது. 25,000க்கும் அதிகமான உணவுப் பொதிகள் வழங்கப்பட்டுள்ளன. இன்று வரை அமெரிக்கா 1200 தொன் மனிதாபிமான உதவிகளை வழங்கியுள்ளது. தெற்கு இஸ்ரேலில் உள்ள கெரம் ஷாலோம் கிராசிங் மற்றும் ட்ரெய்ம் நோக்கி பல ஏவுகணைகள் வீசப்பட்டுள்ளதாக இஸ்ரேலிய ராணுவம் தகவல் தெரிவித்துள்ளது. எக்ஸில் ஒரு பதிவில் தெற்கு காசாவில் உள்ள ரஃபா பகுதியிலிருந்து சுமார் 18 ஏவுகணைகள் வீசப்பட்டதாக இஸ்ரேல் பாதுகாப்பு படைகள் தெரிவித்துள்ளன. கடந்த சில நாட்களில் இது இரண்டாவது முறையாக மேற்கொள்ளப்பட்டுள்ளது என்றும் இம்முறை கெரம் ஷாலோம் கிராசிங் குறிவைக்கப்பட்டது எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொதுமக்களுக்கு மனிதாபிமான உதவிகளை வழங்குவதற்காக கெரம் ஷாலோம் கிராசிங்கை மீண்டும் திறக்க தேவையான பாதுகாப்பு நிலைமைகளை செயல்படுத்த IDF தொடர்ந்து செயல்படும். இன்று மாலை முன்னதாக நாளை விநியோகங்களுக்கு உதவ கிராசிங் மீண்டும் திறக்கப்படும் என்று கூறப்பட்டதாக அமெரிக்கா தெரிவித்துள்ளது. மறுபுறம் உக்ரைன் ரஷ்யா போர் நிலவரத்தை பார்த்தால் ரஷ்ய ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்கள் புதன்கிழமை அதிகாலை ஒரு பெரிய வான்வழி தாக்குதலில் கிட்டத்தட்ட ஒரு டசின் முக்கியமான உக்ரைனிய உள்கட்டமைப்பு வசதிகளை தாக்கியது. இதனால் 3 சோவியத் கால அனல் மின் நிலையங்களில் கடுமையான சேதம் ஏற்பட்டது என்று கீவ் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த தாக்குதலில் பயன்படுத்தப்பட்ட 55 ஏவுகணைகளில் 39ஐயும் மற்றும் 21 ட்ரோன்களில் 20ஐ சுட்டு வீழ்த்தியதாக விமானப்படை தெரிவித்துள்ளது. இந்த தாக்குதலில் கீவ் பிராந்தியத்தில் 2 பேர் காயமடைந்தனர். கிராவோகிராட் பிராந்தியத்தில் ஒருவர் காயமடைந்தார் என்று உள்துறை அமைச்சர் இஹோர் கிளைமென்கோ தெரிவித்துள்ளார். பல எரிசக்தி வசதிகள், 30 வீடுகள், பொது போக்குவரத்து வாகனங்கள், கார்கள் மற்றும் ஒரு தீயணைப்பு நிலையத்திற்கு ஏற்பட்ட சேதத்தை குறைக்க சுமார் 350 மீட்பு வீரர்கள் ஈடுபடுத்தப்பட்டனர் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். Poltava, Kirovograd, Zaporizhzhia, Lviv, Ivano Frankivsk மற்றும் வின்னிட்சியா பிராந்தியங்களில் மின் உற்பத்தி மற்றும் பரிமாற்ற வசதிகள் குறிவைக்கப்பட்டன என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவுக்கு வருகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றுமொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.